புனித கார்லோ அக்யூடிஸ் பதினைந்தே வயது நிரம்பிய இத்தாலி நாட்டைச் சார்ந்த இளம் புனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மே மூன்றாம் நாள் பிறந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லுக்கீமியா என்ற இரத்த புற்றுநோய்க்கு ஆளாகி இறந்தார். பள்ளி பருவத்தில் படிப்பு, கால்பந்து, வீடியோ விளையாட்டுக்கள் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருந்தார். நகைச்சுவை உணர்வோடும் எப்போதும் புன்னகையோடும் விளங்கினார். எல்லோருடன் மகிழ்வுடன் பழகி உடன் மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். சிறு வயதிலிருந்தே மிகுந்த இறைப்பற்றும் அன்பும் கொண்டிருந்தார். திருப்பலியிலும் பக்தி முயற்சிகளிலும் தவறாமல் பங்கேற்றார். நற்கருணை நாதரிடம் சிறப்பு பக்தி கொண்டிருந்தார். ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறுவதை வழக்கமாக்கி மிக தகுந்த தயாரிப்புடன் நற்கருணை உட்கொண்டார். கார்லோ இளம் வயதிலிருந்தே ஏராள அறிவாற்றலும் திறமைகளும் கொண்டிருந்தார். குறிப்பாக கணினி பயன்பாட்டிலும் கணினி நிரலாக்கத்திலும் வலைதள வடிவமைப்பிலும் மிகச்சிறந்த ஆற்றலை பெற்றிருந்தார். இத்திறமையை பயன்படுத்தி உலகெங்கிலும் நிகழ்ந்த நற்கருணை அற்புதங்களை ஆவணப்படுத்தினார். இதற்காக ஒரு தனிப்பட்ட இணையதளத்தை உருவாக்கி நற்கருணை புதுமைகள் பற்றிய செய்திகள், படங்கள், காட்சிகள், ஜபங்கள் ஆகியவற்றை பதிவு செய்தார். உலக மக்கள் எவரும் இவ்வலைதளத்தை எளிதாக பயன்படுத்தி நற்கருணை பக்தியில் வளர வகை செய்தார். அதை பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் ஆலய வளாகங்களிலும் காட்சிப்படுத்தினார். திரு அவையாலும் இறை மக்களாலும் புனித நற்கருணை சைபர் அப்போஸ்தலன் என்று அன்புடன் அறியப்படுகிறார். லுக்கீமியா நோய் தாக்கிய போதும் அதை பொறுமையோடு தாங்கி தான் அடைந்த வேதனைகளை திரு அவைக்காகவும் திருத்தந்தைக்காகவும் அர்ப்பணித்தார். நோயுற்றிருந்த வேளையிலும் இணையதளம் வழியாக இறை மகிமையையும் நற்கருணை பக்தியையும் தொடர்ந்து பரவச் செய்தார். புனித வாழ்வும் பாரம்பரிய பக்தி முயற்சிகளும் பழைய காலத்திற்கு மட்டும் உரியவையல்ல, இன்றைய நவீன உலகத்திற்கும் அது சொந்தமானது. சிறியோருக்கும் இளையோருக்கும் பெரியோருக்கும் பொதுவானது. கருணை உணர்வும் நற்கருணை பக்தியும் நம் நவீன உலகையும் நிறைக்கட்டும். அனைத்து புதிய கண்டுபிடிப்புகளும் நமக்குள் நிறைந்திருக்கும் இறைவனை கண்டுபிடிக்க வழிவகுக்கட்டும்.